விருதுநகரில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு அனைத்து துறை அரசு ஊழியர்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து துறை அரசு ஊழியர்கள் புதிய ஓய்வூதிய திட்டமான பங்களிப்பு ஓய்வூதிய முறையை முழுமையாக ரத்து செய்ய கோரி சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2003ல் தமிழக அரசு அமல்படுத்திய புதிய ஓய்வூதிய திட்டமானது 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டங்களால் யாருக்கும் எந்தவித பயனும் இல்லை. இதனை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரியும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அரசு ஊழியர்களும் ஆர்ப்பாட்டம் மற்றும் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய். நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஒழித்திடு, ஒழித்திடு. சிறப்பு காலமுறை ஊதியத்தை, ஒப்பந்த ஊதியத்தை, அவுட் சோர்சிங் ஊதியத்தை உடனடியாக ஒழித்திடு. பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை, கணனி இயக்குபவர்களை, ஒப்பந்த டிரைவர்களை பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்கப்பட்ட உரிமைகளை.